பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நடைபெறவிருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் செல்லவிருக்கிறார். 2.5 ஆண்டு காலம் அங்கேயே இருக்க போகிறார். 2026ஆம் வருடம் முழுக்க முழுக்க அங்கேயே தான் இருக்க போகிறார். 27ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி அவர் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு நகரவிருக்கிறார். இப்போ இதனால் என்னென்ன பலன்கள் நேரும், நம்மளுடைய கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரும் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு முன்னால் கன்னிராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தார். மறைந்த இடமாக இருந்தது. ஆனால் அவர் தன் வீட்டில் இருந்தார். இருந்தாலும் அவர் சில சிரமங்களை கொடுத்தார், பல நன்மைகளையும் கொடுத்தார். அதே மாதிரி இந்த பெயர்ச்சியும் பல நன்மைகளையும் சில சிரமங்களையும் கொடுக்கவிருக்கிறது. அதுலேருந்தும் நம்ம முழுக்க எப்படி வெளியில் வரலான்றதையும் பரிகாரங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். 6ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் நண்பர்களை கூட கொஞ்சம் பகைவர்கள் ஆக்கியிருப்பார். அதில் பாதி மிஸ்டேக் நம்மள்தாவே கூட இருக்கும். நம்மளுடைய செயல்கள்னாலையும் நம்மளுடைய வார்த்தைகள்னாலையும் நட்பு கொஞ்சம் பகையாகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். அப்புறம் வருத்தப்பட்டிருப்பீங்க. லோன் போட்டாக்கா அது ஈஸியாக கிடச்சிருக்காது, அல்லது கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் கூட சிரமப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தபோது உங்களுக்கு வந்து மன நிம்மதியை இழந்திருப்பீங்க. புதிய நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பெரிய மனசு விட்டு பேசினவர்கள், ரகசியங்களை பகிர்ந்து கொண்டவர்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பேக் ஸ்டாபிங் கூட பண்ணியிருக்கலாம். அல்லது சில நல்ல நண்பர்கள் உங்களுக்கு உதவ வேண்டும்னு நினச்சிட்டு அவங்களால உதவ முடியாமலும் போயிருக்கலாம். ரெண்டு விதமாகவும் நடந்திருக்கலாம். 6ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் உங்களோட 8ஆம் வீட்டை பார்த்தா கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கும். குறிப்பாக இளம் பெண்கள், புதிதாக திருமணமானவர்கள், இந்த அடிவயிறு சம்மந்தப்பட்ட சில டென்ஷன்ஸ் வந்திருக்கும். வாகனத்தில் செல்றவங்க நிச்சயமாக ஒரு சின்ன அடியாவது பட்டுட்ருப்பீங்க, ஒரு சின்ன விபத்தாவது நேர்ந்திருக்கும். எல்லாத்துலேருந்து வெளியே வந்தாச்சு, நீங்கள் கவலையே பட வேண்டாம். அப்புறம் வந்து ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாக்கணும்னு மாத்திரை சாப்பிடணும், மருந்து சாப்பிடணும், அதெல்லாமே விட்டு போயிருக்கும். அதாவது வந்து தடை, தாமதம், ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறதுல தாமதம், அங்கே போனால் டாக்டரே வெளியூர் போயிருப்பார், அந்த அளவு நீங்கள் டென்ஷன்ஸ் அனுபவிச்சிருப்பீங்களா இருக்கும். சனி பகவான் உங்களோட 12ஆம் வீட்டை பார்த்தார். இது ரொம்ப நல்ல விஷயந்தான். சிக்கனமாக இருந்த காசு மிச்சம் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் வாகனங்கள் உங்களுக்கு பழுதாகி செலவுகள் வச்சிருக்கலாம், அல்லது புது வாகனம் கூட வாங்கியிருக்கலாம். நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரிட்டர்ன் வராமல் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லெவல்லையே இருந்திருக்கும். பெரிய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். லாபங்கள் குறைந்திருக்கும். அப்புறம் வந்து உங்களோட மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார். அப்போ என்ன ஆகும், இந்த அசட்டு தைரியம், தேவையில்லாத துணிச்சல் வந்து யாரை அந்த என்னோடய பாஸை நான் எப்படி கேள்வி கேட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரியான அபத்தமான சில செயல்கள் செய்துட்டு கண்டிப்பாக அன்றைக்கே நீங்கள் வீட்டுக்கு வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க, நான் இதை செஞ்சுருக்க வேண்டாம், என்ன எங்கேருந்து வந்தது இவ்வளோ தைரியம் அப்படின்னு. குறிப்பாக பிரதர் சிஸ்டர்ஸ்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கலாம். பரவாயில்ல, அதாவது வந்து நீங்களும் வருத்தப்பட்டுட்டீங்க, அவங்களும் வருத்தப்பட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து ரியலைஸ் பண்ணி உணர்ந்து அதுலேருந்து வெளியவும் வந்துட்டீங்க. அதனால் அதை நம்ம சாய்ஸில் விட்டுருவோம். அதை இனிமே அது நேராது. ஏனெனில் சனி பெயர்ச்சி வர்றது அது வேறு மாதிரி எல்லாத்தையும் திசை திருப்பி விட போகிறது. இந்த சனி கன்னிராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு வரவிருக்கிறார். 7ஆம் வீடுங்கிறது லைஃப் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் எல்லாத்தையுமே குறிக்கிறது. ஆனாலும் சனி பகவான் வந்து குரு பகவானோட வீட்டுக்கு வர்றதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காதுன்னு நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். அவர் வந்து உங்களுக்கு என்ன நடக்கும், அநேகமான திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்க வேண்டி வரலாம். ஆனாலும் நிறைய பரிகாரங்கள் செய்வதனாலும் நீங்கள் அதிலேருந்து இன்னொன்று சொல்கிறேன், இந்த சனி பெயர்ச்சியோட பலன்கள் மட்டும் இல்லாமல் அடுத்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி வரவிருக்கு, அதோட பலன்கள், ராகு கேது பெயர்ச்சிகள்லாம் பல பலன்கள் இருக்குது. உங்களுடைய தசை புக்தி அதோடைய உதவிகள்லாம் இருக்குது. எல்லாமே இருக்கிறதுனால சனின்றவர் பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் ஏற்படுத்திட மாட்டார். 7ஆம் வீட்டில் வந்திருக்கும் சனி பகவான் கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்த முயற்சி பண்ணலாம். அதாவது நீங்களே தான் அங்கேருந்து வெளியே இருந்த ஆளே வரமாட்டாங்க. உங்களுடைய செயல்கள், உங்களோட பொறுமையின்மை, உங்களோட வார்த்தைகள், இதுதான் வந்து அவங்கள டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அப்படி நேராமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே அதாவது அவங்களே ஏற்கனவே நொந்து போயிருப்பாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃபு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, வாழ்க்கையில் முன்னேற்றம், கொடுத்த கடன் வர்றது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஏற்கனவே டென்ஷனில் இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா முக்கியமாக அவங்களுக்கு எந்த அளவு ஆறுதலாக இருக்க முடியுமோ இருந்து, அவங்களுக்கு உதவிகரமாக இருந்து, சப்போர்ட்டிவாக இருந்து அந்த நிலைமையிலேருந்து அவங்க வெளியே வரத்துக்கோ அல்லது அவங்க கவலை மட்டுப்படுறதோ, நீ கவலையப்படாத நான் இருக்கேன், why you bother, ஒரு வார்த்தை, உங்கள் வார்த்தைகளால் ஆறுதல் அளிச்சிட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. 7ஆம் வீட்டில் உள்ள சனி பகவான் 9ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். 9ஆம் வீடு அதிர்ஷ்டஸ்தானம். ஸோ பெரிய அதிர்ஷ்டங்களெல்லாம் நம்ப வேண்டாம், நிச்சயமாக உழைப்பை நம்பலாம். சனி பகவான் அதிர்ஷ்டம் கொடுக்குறாரோ, வீண் அதிர்ஷ்டம், இந்த புது அதிர்ஷ்டம், இந்த கண்மூடித்தனமான அதிர்ஷ்டம் அதெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க.
ஆனால் உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலனை கொடுக்காமல் இருக்க மாட்டார். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் இருக்கும். உங்கள் இன்புட்டுக்கு ஏற்ற அவுட்புட் தான் இருக்கும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. அதாவது வந்து நான் வந்து கொஞ்சம் உழைப்பேன், ஆனால் எனக்கு அப்படியே வந்து கொட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் குறையாமல் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அப்புறமா தந்தை ஸ்தானத்துக்கு சனியின் பார்வை வருகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் வராமலும் அவரை நீங்கள் புரிஞ்சுக்கும்படியாகவும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தைனா 4 வார்த்தை சொல்லத்தான் சொல்லுவார், என் நன்மைக்கு தான் சொல்கிறாரு. ஏன்னா நீங்கள் முன்னேறினா சந்தோஷப்படுற முதல் ஆள் நீங்கள் இல்லை, உங்களுடைய தந்தை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. தந்தையின் மனது நோகாமலும் அவருக்கு வருத்தம் நேராமலும் பார்த்துக்குங்க. ஒருவேளை நீங்கள் காரணமாக இல்லாமல் வேறு ஏதேனும் காரணத்துக்காக அவருக்கு மன வருத்தங்களோ கஷ்டங்களோ கவலைகளோ வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு அவருடைய அலுவலகத்தில் அவருக்கு முன்னேற்றங்கள் தடைப்படலாம். நண்பர்கள் யாராவது அவரை கடன் கொடுத்தவர்களோ அல்லது வேறு யாராவதும் அவரை வந்து கொஞ்சம் வருத்தப்படுத்தி இருக்கலாம். உறவினர்கள், அலுவலகத்தில் வர வேண்டிய இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன், இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு மன வருத்தங்கள் இருக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ஒரு மகன் அல்லது மகள் எதுக்கு இருக்கீங்க, அதெல்லாம் கவலையப்படாதீங்கப்பா, நம்ம எல்லாத்தையும் சமாளித்து வந்துடலான்னு ஒரு வாய் வார்த்தையோ ஒரு ஆறுதல் சொன்னீங்கன்னா அவர் அத்தனை கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடுவார். அடுத்தது உங்களுடைய கன்னிராசிக்கே சனி பார்வை இருக்குது. இது வந்து எல்லா விஷயத்தையும் தடைகள் தாமதங்கள் ஏற்படுத்தும். ஒரு நிமிஷத்தில் போய் முடிக்கிற விஷயத்தை 10 வாட்டி போய் முடிக்க வேண்டி வரும். பொறுமையாக மட்டும் இருங்க போகிறோம். நீங்களையும் கவனக்குறைவாக இருக்காதீங்க. உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த இடத்துக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய அத்தனை பொருட்களையும் கரெக்டாக எடுத்துட்டோமா? அங்கே ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்துக்கணுன்னாக்கா எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டிங்களா? பேங்குக்கு போனால் அதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் கையில் எடுத்துட்டிங்களா? அங்கே போயிட்டு அடடா நான் கொண்டு வரலேன்னு யோசிப்பீங்களான்றதை யோசித்து கிளம்புங்க. அடுத்தது 4ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் முழு மூச்சா முழு கவனத்தோடு நீங்கள் படிக்கணுங்க. வேறு வழியே இல்லை. நீங்கள் படித்து தான் ஆகணும், உழைச்சி தான் ஆகணும். அதை நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்னொன்று நீங்கள் செய்ய வாய்ப்பு இருக்குது. நான் வந்து கடைசி நிமிஷத்தில் படிச்சுக்கிறேன், எக்ஸாம் அன்னைக்கு கார்த்தால ஒரு ஃபாஸ்ட்டாக நான் படித்தாலே என் மைண்ட் எனக்கு வந்து ரொம்ப நல்லா மனசில் நிற்கும், நான் ரொம்ப புத்திசாலி அப்படின்னா நிச்சயமாக அதை செய்யாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சுட்டு போகிறீங்களோ, ஏன்னா சில சமயத்தில் முன்னெல்லாம் அதிர்ஷ்டம் கை கொடுத்தது. நீங்கள் 4 கேள்வி படிச்சுட்டு போனால் 4 கேள்வி தான் எக்ஸாமில் வரும், ஜமாச்சு 100 மார்க் வாங்கிடுவீங்க. இப்போ அப்படி இல்லை. எவ்வளோ மார்க்குக்கு படிச்சுட்டு போகிறீங்களோ அவ்வளோ மார்க் தான் வரும். அதனால் நிறைய மார்க்குக்கு படிச்சுட்டு போயிட்டு நிறைய மார்க் வாங்கிடுங்க, அவ்வளோதான். அப்புறம் வாகனங்கள் நிறைய செலவு வைக்குங்க. வாகனம் வாங்குறதுக்கும் செலவு பண்ணுவீங்க. புது வாகனம் மனம் போல் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாகனங்கள்னால் பழுதாகி அதன் மூலம் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள், செலவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் மனத்தை வந்து ரெடியாக வச்சுங்க. அப்புறம் தாயாருக்கு நிறைய செலவுகள் செய்ய வேண்டி வரலாம். அவங்களோட பர்சனல் விஷயங்களில் கொஞ்சம் வருத்தங்கள், டென்ஷன்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படலாம். அலுவலகத்திலோ, உறவினர்கள் மூலமோ, நண்பர்கள் மூலமோ உங்களுக்கு டென்ஷன்ஸ் வரலாம். ஆதரவாக இருங்க. அவங்கள ஒன்றும் கவலை இல்லை, நான் உனக்கு இருக்கேன் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னாலே அவங்களுக்கு பாதி சரியாக போயிடும். அவங்க மனசை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது மாதிரியாக சில விஷயங்கள் வரத்தான் வரும். Keep your mind to accept all these things நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே வராது. இதுக்கான பரிகாரங்கள் எவ்வளவோ இருக்குங்க. ஹனுமான் சாலிசா சொல்லலாம், ஹனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தி அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், அடி பிரதட்சணம் பண்ணலாம். நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை வலம் வந்து அவருக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றலாம். எள்ளு முடிச்சு போடக்கூடாது, எள்ளில் நெருப்பு வைக்கக்கூடாது. அதனால் வந்து ஒரு சிட்டிக்கை எள்ளை வந்து நல்லெண்ணெயில் மிதக்க விட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். அப்புறம் வந்து ஏழை எளியவர்கள், பூக்காரம்மா, பழக்காரம்மா, வாசலில் குப்பை வண்டி வரவங்க, அப்புறம் செக்யூரிட்டி, இவங்களுக்கெல்லாம் உணவு, உடை, அன்னதானம் இதெல்லாம் கொடுக்கலாம். பெரிய சனீஸ்வர ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். திருநள்ளாறு அல்லது இது சனி சிங்கனாப்பூர் மாதிரியான ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயமாக எந்த விதமான பாதிப்புமே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக கடந்துட போகிறீங்க இந்த சனி பயிற்சியை. Good luck, all the best.